வரும் வெள்ளிக்கிழமை நடைபெற இருக்கும் csk vs RCB மோதும் போட்டியை பார்க்க வேண்டாம். போட்டியின் ரிசல்ட் இதுதான். அடித்து கூறும் பிரபல ஜோதிடர். மிரண்டு போன ரசிகர்கள். அதாவது இந்த வருட ஐபிஎல் சீசன் தொடங்கி தற்போது வரை சிறப்பாக இந்த ஐபிஎல் சீசன் நடந்து வருகிறது. அதிலும் சிஎஸ்கே ரசிகர்களுக்கு இந்த வருட ஐபிஎல் சீசனை பொறுத்தவரையில் மறக்க முடியாத ஐபிஎல் சீசன் என்றே சொல்லலாங்க. அதற்கு காரணம் இந்த வருட ஐபிஎல் சீசன் தான் நம்ம தல தோனிக்கு கடைசி சீசன் என்று உறுதியாக சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயம் இந்த வருட ஐபிஎல் சீசன் தொடங்கி முதல் போட்டியிலேயே பரம எதிரியான மும்பை அணியை வீழ்த்தி வெற்றியோடு இந்த சீசனை தொடங்கி இருக்கிறது சிஎஸ்கே. இந்த நிலையில் சிஎஸ்கே அணி அடுத்ததாக ஆர்சிபி அணியைத்தான் வரும் வெள்ளிக்கிழமை என்று எதிர்கொள்ள இருக்கிறது. ஆகையால் இந்த இரு அணிகளின் பலம் மற்றும் பலவீனங்களின் அடிப்படையில் இந்த போட்டியில் எந்த அணி வெற்றி பெறும் என்பதை பார்த்தால் கண்டிப்பாக பலம் மற்றும் பலவீனம் என்ற இரண்டிலும் சிஎஸ்கே அணிதான் இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல இந்த போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறும் என்று பிரபல ஜோதிடர்களும் அவர்களது கணிப்புகளை கூறியிருக்கின்றனர். ஏற்கனவே சிஎஸ்கே மற்றும் மும்பை அணிகள் மோதிய போட்டிக்கு முன்பாகவே, சரியாக இந்த போட்டி நடைபெறுவதற்கு 2-3 நாட்களுக்கு முன்பாகவே பிரபல ஜோதிட கணிப்புகளை வெளியிட்டிருந்தோம். அதில் கூறியது போலவே துல்லியமாக சிஎஸ்கே அணியும் வெற்றியும் பெற்றிருந்தது. ஆகவே அதனைத் தொடர்ந்து இப்போது csk vs rcb மோதும் இந்த போட்டியிலும் இதில் எந்த அணி வெற்றி பெறும் என்று பிரபல ஜோதிடர்கள் அவரது கணிப்புகளை வெளியிட்டிருக்கின்றனர். அதன்படி சிஎஸ்கே அணியின் ஜாதக கட்டங்களையும் ஆர்சிபி அணியின் ஜாதக கட்டங்களையும் வைத்து ஆராய்ந்து பார்த்ததில் புதன் மற்றும் சூரியன் போன்ற கிரக அமைப்புகள் சிஎஸ்கே அணிக்கு சாதகமாக இருக்கிறது என்றும், அதே போல ராகு மற்றும் சனி போன்ற கிரக அமைப்புகள் ஆர்சிபி அணிக்கு பாதகமாக இருக்கிறது என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இதை வைத்து பார்க்கும்போது இந்த போட்டி நடைபெறும் வெள்ளிக்கிழமை என்பது ஆர்சிபி அணிக்கு மோசமான கிழமையாகும். அதுவே சிஎஸ்கே அணிக்கு வெள்ளிக்கிழமை என்பது அதிர்ஷ்டமான கிழமையாகும். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டி நடைபெறும் தேதியான 28ஆம் தேதி என்பது சிஎஸ்கே அணிக்குத்தான் சாதகமான எண்ணாகும். அதாவது 28ஆம் எண் என்பது சிஎஸ்கே அணிக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய எண்ணாகும். ஆனால் ஆர்சிபி அணிக்கோ மோசமான பலன்களை கொடுக்கக்கூடிய எண் தான் இந்த 28. ஆகவே இந்த இரு அணிகளின் ஜாதக கட்டங்களையும் கிரக அமைப்புகளையும் அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் போன்றவைகளையும் கணக்கிட்டு பார்த்ததில் இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெறுவதற்கே அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.